நீங்க புதுசா ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்கிருக்கீங்களா, இல்ல வாங்க போறீங்களா? நீங்க கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் அந்த வண்டியோட மோட்டார். ஓட்டும்போது வண்டி திடீர்னு நிக்குதா, மோட்டார் சூடாகுதா, இல்ல பயங்கர சத்தம் வருதா? ஒரு சின்ன தப்பு பண்ணுனா கூட உங்க மோட்டார் மொத்தமா காலி ஆயிடும். இதை எப்படி சரி பண்றது? வாங்க பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு இருக்கிற எலக்ட்ரிக் வாகனங்கள்ல EVல அதிகமா பயன்படுத்துறது BLDC motor தான். இது ஹப் மோட்டார் மற்றும் மிட் டிரைவ் என இரண்டு வகையில வருது. இது ஓலா, ஏத்தர், TVS ஐக்யூப்னு எல்லா முன்னணி வண்டிகள்லயும் இருக்கு. இந்த மோட்டார்ல வர்ற முக்கியமான பிரச்சனையே ஓவர்லோடு மற்றும் ஹீட் தான். வண்டியோட தாங்குற சக்திக்கு மேல 2-3 பேர் ஏறி போறது, இல்லனா செங்குத்தான மேட்ல அதிக சுமையோக ஏத்துறது மோட்டார பயங்கரமா அழுத்தம் கொடுக்கும். இதனால மோட்டார் உள்ள இருக்கிற மேக்னெட் மற்றும் வைண்டிங் சூடாகி உருக ஆரம்பிக்கும். கடைசியில மோட்டார் சுத்தாம ஜாம் ஆகிடும். வண்டி கம்பெனி சொன்ன லோடுக்கு மேல ஏத்தாதீங்க. தொடர்ச்சியா அதிக வேகத்துல போகாம சீரான வேகத்துல ஓட்டுங்க. வெயில் காலத்துல லாங் டிரைவ் போனா மோட்டாருக்கு கொஞ்சம் கேப் கொடுத்து ஓட்டுங்க. நிறைய பேர் கேக்குற கேள்வி, இத ரீகண்டிஷன் பண்ணலாமா? கண்டிப்பா பண்ணலாம். மோட்டார்ல இருக்கிற பேரிங் மாத்தலாம், சென்சார் போயிட்டா மாத்தலாம். ஆனா மேக்னெட் மொத்தமா போயிடுச்சுன்னா புது மோட்டார் வாங்குறது தான் சிறந்தது. இது ஒன்னும் யூஸ் அண்ட் த்ரோ கிடையாது. முறையா மெயின்டைன் பண்ணா 5 வருஷம் வரைக்கும் நல்லா வரும். மோட்டார் லைஃப் வரணும்னா சிக்னல்ல டக்குன்னு ஃபுல் த்ராட்டில் கொடுக்காதீங்க. வண்டி மெதுவா மூவ் ஆனதும் ஸ்பீடு ஏத்துங்க. அடிக்கடி பிரேக் பிடிச்சுக்கிட்டே ஆக்சிலரேட்டர் கொடுக்காதீங்க. இது மோட்டாரை சீக்கிரம் காலி பண்ணிடும். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.